ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹு ரபுல் பாதுகாப்பான் அல்லாஹெமக்கு அதற்கு உதவி செய்வான் இந்த உரையை முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கடமையில் சொல்கிறேன் இந்த ரமதான் வரும் பொழுது ரமதானுடைய நன்மைகள் என்று வரக்கூடிய ஹதீத்துகள் அல்லா அவர்களை பாதுகாக்கட்டும் யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை அல்லா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் நான் அறிவித்தேன் நீங்களும் அறிவியுங்கள் யார் சொன்ன ஹதீஸ் ரவாஹு பேஸ்புக் இப்படிதான் எழுதணும் இனிமே அல்லா பாதுகாக்கணும் இந்த மக்களுடைய இல்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்து சென்று விட்டதென்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கெல்லாம் இந்த பேஸ்புக்கும் ட்விட்டரும் வாட்ஸ்அப்பும் தான் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் அறிவிப்பு வந்தால் எடுத்துச் சொல்லுவார்கள் எணை இட்டுக்கட்டப்பட்ட இருக்கிறது தெரியுமா ரமதானுடைய முதல் பத்து எதற்காக அல்லாவுடைய இரண்டாவது பத்து பாவ மன்னிப்பிற்காக மூன்றாவது பத்து நரக விடுதலைக்காக யார் சொன்னது இது மௌதோ இட்டுக்கட்டப்பட்ட இது இப்படி பல ஹதீசுகள் ரமதான் என்று சொல்லாதீர்கள் சகுர் ரமதான் என்று சொல்லுங்க தாய்ஃபான ஹதீஸ் அது பலகீனத்திலும் பலகீனமான ஹதீஸ் இப்படி ஐமுடைய குறைபாடை மடத்தில் இருக்கும் காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளால் பொய்யான செய்திகள் இந்த ரமதானுக்கு இம்மிடத்திலே பரப்பப்படுகிறது ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் தெரிந்தவர்களிடத்தில் முதலில் சென்று இது சஹிஹா தாய்ஃபா இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லலாமா என்ற உறுதியை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நமக்கு தெளிவை தரட்டும் அல்லாஹ் நாம் பேசிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அருளை தருவானாக ஜசாக்கும் அல்லாஹு ஹைரன் பாரக் அல்லாஹு லக்கும் அகூலு கௌலிஹாத அஸ்தகு ஃபிருல்லாஹ் அலி வலக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்